சொன்னார்கள். பிள்ளைகள் ஆண்கள் பெற்ற தாயை கூட ஒரு வேலைக்காரி என்று நண்பர்களுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்துறாங்க. ஏன்னா தன் படிப்புக்கு தகுந்த மாதிரி தந்தை இல்லை, தாய் இல்லை, அதனால அப்படி சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், குழந்தைகள் அழகாக பேசி சென்றார்கள். ஆனால் ஒரு மத்தாளத்திற்கு அடி போல இரண்டு பகுதி, ஒரு பக்கம் ஆண்கள், இன்னொரு பக்கம் பெண்கள். நான் ஒரு ஆணாக இருந்து எனக்கு தீர்ப்பு சொல்வதா, இல்லது எனது தாய் எனது மகள்களை கவனித்து யாருக்கு தீர்ப்பு சொல்வது என்று பெரும் குழப்பம்தான். இந்த இதே மாதிரி ஒரு பட்டிமன்றம் சென்ற வருடம் ஒரு பகுதியில நடந்துச்சு. இப்ப அந்த சிரத்து நானுமே தீர்ப்பு என்ன சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அவரு நாசுக்கா நகர்ந்து போனார். எப்படி போனாருன்னா, என் வீட்டுல நைட்டு எனக்கு சாப்பாடு கிடைக்கணும், அதனால நான் சரிசமம் சொல்லிட்டு போயிடுறேன், ரெண்டு பேருமேட்டு போயிட்டேன். நான் அப்படி சொல்ல மாட்டேன், ஏதாவது ஒண்ணு தீர்மானிக்கணும், அதான் பட்டிமன்றத்தினுடைய அழகு. அதனால ஏதாவது ஒன்றை தீர்மானிக்க வேண்டும். ஆண்களே என்கின்ற அணியில் பேசியவர்களும் ஒரு குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்கள் என்கின்ற தன் வாதத்தை நிரூபதற்காக வேண்டி பல்வேறு ஆதாரங்களை அவர்கள் எடுத்து வைத்தார்கள். அதே போன்று பெண்களே என்கின்ற அணியினர்களும் அவரவர்களுடைய தங்களுடைய கருத்துக்களை முன்னிறுத்தி வாதத்தை எடுத்து வைத்தார்கள். பொதுவாகவே பட்டிமன்றத்தில் பேசிய பேச்சாளர்களுடைய விதம்,
சத்தம் இல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்படி கசகசன்னு பேசுனீங்கன்னா எப்படி அஜர்த்து பேசுகிறாரு, கரெக்டான தீர்ப்பு கொடுப்பாருன்னு சொல்கிறாங்க. பெண்களா ஆண்களா தான் போட்டி. நீங்கள் வந்து இப்படி சத்தம் போட்டீங்கன்னா அது அது எப்படி தீர்ப்பு சொல்லுவார்? ஆண் பக்கம்தான் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இப்ப நாம போட்டியினுடைய இறுதி தீர்ப்பை நெருங்கி இருக்கின்றோம். பொதுவாகவே இன்றைய கால சூழ்நிலையில ஒரு குடும்பம் என்பது அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு என்ன காரணம், அந்த குடும்பத்தினுடைய பொருளாதாரத்திற்கு யார் காரணம், குடும்பத்தினுடைய உயர்வுக்கு யார் காரணம், இப்படி பல்வேறு கோணங்கள்ல சிந்திக்கலாம். ஆனா இங்க மகிழ்ச்சிக்கு யார் காரணம், குடும்பம் ஒரு குடும்பம் என்பது அதிலே சந்தோஷம் இருப்பதற்கு யார் பெரிதும் காரணம் என்ற கேள்வியை வைத்திருக்கிறார்கள்.
பொதுவா ஆண் பெண் இருவர்களையுமே பிரித்து பார்க்க முடியாது எந்த ஒரு இடத்திலையுமே. எல்லா இடங்களிலும் இரண்டு கண்களை எது சிறந்ததுன்னு கேட்டா பிரிக்க முடியாது. இரண்டு கைகளில் எது சிறந்தது, இரண்டு கால்களில் எது சிறந்தது என்று சொன்னால் அதை பிரித்து பார்க்க முடியாது. என்றாலும் கூட அந்த இரண்டில் ஒன்று மற்றொன்றை காட்டிலும் ஏதாவது ஒரு வகையில் ஒன்று பலமானதாக இருக்கும். அப்படித்தானங்க? அதனால யாருக்கு தீர்ப்பு சொன்னாலும் இன்னொருத்தவங்க வந்து கோச்சக்கூடாது, அதற்கு இப்படி சொல்லிட்டாரேன்னு சொல்லி. இப்ப குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி ஆண்களை ஒரு பக்கம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு சிரிக்கிறதுக்கு கூட ஒரு இடம் கிடையாது. உண்மையில எங்க போனாலும் வீட்டை விட்டு ஒரு ஆண் வெளியே கிளம்புகிறான் என்று சொன்னால், வெளியே கிளம்பக்கூடிய ஆண் அவன் எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய உயர்மட்டத்தில் இருந்தாலும் சரி, அவனுக்கு மேல ஒருத்தவங்க இருந்துட்டே தான் இருக்கிறாங்க. அவனுக்கு மேல என்ன செய்யறாங்க, ஒருத்தவங்க இருந்துட்டே தான் இருக்கிறாங்க. அவனுக்கு மேல கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. பெண்கள் நாம நினைக்கிறோம் ஆண்கள்லாம் வெளியே போயிடுறாங்க, ஜாலியா இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, வீட்டை விட்டு வெளியே ஆண் போறான்னு சொன்னா அவன் வெளியே போயிட்டானா அன்றைய பொழுது முழுவதும் அவனுக்கு மேல ஏதாவது ஒரு கேள்வி, ஒண்ணு பொருளாதாரம் சார்ந்து இன்னைக்கு கொடுக்கணும் ஏன் கொடுக்கணும், அல்லது வேலை பளுவை சார்ந்து இன்னைக்கு வரணும் இன்னைக்கு ஏன் செய்யணும், இப்படி பல்வேறு சிரமங்களை ஆண்கள் வந்து என்ன செய்து கொள்கிறார்கள், மேற்கொள்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தன் குடும்பத்தினுடைய பொருளாதாரத்திற்காக வேண்டி, உயர்வுக்காக வேண்டி அவர்கள் எடுக்கக்கூடிய சிரமங்கள், பல்வேறு சிரமங்களை ஆண்கள் மேற்கொள்கிறார்கள். அதாவது சொல்லப்போனா ஆஹ் இன்றைக்கு நாம பார்க்கிறோம், கைத்தை கட்டிட்டு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில தொங்கிக் கொண்டு பெயிண்ட் அடித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு மரத்தின் உச்சியில் அமர்ந்து கொண்டு என்னம்மா பாக்குறீங்க, இன்னும் பேசி முடிக்கலம்மா, மறைக்கிறத பார்த்தா தீர்ப்பை மாத்துங்க, என்ன ஒரு சைடா போறீங்கிறீங்களா? பேசுவோம் சார். குடும்பத்தினுடைய அந்த உயர்வுக்காக வேண்டி, வளர்ச்சிக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு எந்த ஒரு சிரமத்திலும் தன்னை விழுக்காட்டி ஆண் வந்து இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறான். பெரும் சிரமங்களை அவன் உட்கொண்டு கொண்டிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது கூட அர்-ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசாஇ, ஆண்கள் பெண்களை விட அல்லாஹ் பலமானவர்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். படைச்சு அந்த பெண்களுக்கும் குடும்பத்தையும் பார்க்கக்கூடிய பொறுப்புகளையும் சுமைகளையும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறார். இப்ப ஒரு பக்கம் பார்க்கும்போது ஆண்கள் வந்து எல்லா விஷயத்திலுமே அவங்க தான் பொறுப்புதாரியா இருக்கிறாங்க. நாளைக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது கூட யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாராங்க. ஆண்களே, நீங்கள் உங்கள் குடும்பத்தை என்ன செய்யுங்க, நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு பெண்ணோ ஒரு குடும்பமோ ஒரு தீமைக்குள் விழுகிறார்கள் என்று சொன்னால் அதை பற்றி உண்டான கேள்வி கூட அந்த ஆண்களுக்குத்தான் வருகிறது. அதை பற்றி உண்டான கேள்வி கூட ஆண்களுக்குத்தான் வருகிறது. இப்படி இந்த துணியில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் ஆண்கள் ஒரு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு அவர்களுடைய பங்களிப்பு இருந்து கொண்டேதான் இருந்து இருக்கிறது. அவர்களுடைய சம்பாத்தியம், அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய வியர்வை எல்லாமே பெரும் ஒரு பங்களிப்பை அது வகித்துக் கொண்டிருக்கிறது. அதே தருணத்துல இந்த சைடு நாம பார்த்தோம் சொன்னோம்னா பெண்கள் பெண்கள் அப்படின்னு சொன்னா நாம் நினைப்பதை போன்று நாம் ஆண்கள் என்ன நினைக்கிறோம்னு சொன்னா ஜாலியா இருக்கிறாங்க வீட்டுல. ஒரு ஆணுக்கு ஒன்பது மணிக்கு டென்ஷன் வருதுன்னு சொன்னா ஒரு பெண்ணுக்கு காலையில ஆறு மணிக்கு டென்ஷன் ஆகுது. நாம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கடைகள்ல போய் கடை தெருவுல ஒரு கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கலாம்னு சொன்னா இது யதார்த்த பிராக்டிக்கலா நம்ம போய் யோசிப்போம், என்ன வாங்கலாம் என்ன செய்யலாம்னு யோசிப்போம். ஆனா அன்றாடம் இந்த தாய்மார்களை பார்ப்போம் என்று சொன்னால் காலையில எழுந்த உடனே முதல் வேலை இன்னைக்கு காலையில டிஃபன் என்ன செய்யணும், என்ன செய்ய, அதாவது என்ன செய்யணும்னு யோசிக்கிறதே அவர்களுடைய மன உளைச்சல். ஒரு வக்கீல் அம்மா ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பெண் ஐம்பத்தி மூணு வயதுல வந்து ஜட்ஜிட்ட வந்து சொன்னாங்களாமா, எனக்கு என் கணவர்கிட்ட வந்து விவாகரத்து வேணும்னு கேட்டாங்களாம். அப்ப ஜட்ஜு ஆடி இப்ப என்னமோ ஐம்பத்தி மூணு வருஷம் வயசாச்சு, இப்ப எதுக்குமா விவாகரத்து கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அம்மா சொல்லிச்சாங்க, போதும் சார், இந்த வாழ்க்கை போதும் அப்படின்னு. அப்ப அந்த அம்மா ஜட்ஜு கேட்கிறாரு, ஏமா உங்க கணவர் குடிகாரரா? இல்லைங்க. ஏமா உங்க கணவர் உங்களை துன்புறுத்துறாரா? பொருளாதாரம் தர்றது இல்லையா? நோவினைப்படுத்துறா? இப்படி யதார்த்தமா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் கேட்க கேட்க அந்த அம்மா சொன்னாங்க, எதுவுமே இல்லை சார். அப்புறம் ஏமா கேட்கறீங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க, அதாவது என்னுடைய திருமணத்திற்கு பிறகு முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் ஆயிருச்சு. இந்த முப்பத்தி மூணு ஆண்டு காலத்துல என் வீட்டிற்குள் என்னுடைய நிலை என்னன்னா சார், காலையில எழுந்திருச்சா அவர் ஆறு மணிக்கு வாக்கிங் போயிட்டு வருவாரு. வாக்கிங் போயிட்டு வந்தாருன்னு சொன்னா சுட சுட அந்த பசும்பால்ல வந்து அவருக்கு டீ போட்டு அந்த டைமிங்க்கு நான் அவருக்கு கொண்டு போய் கொடுக்கணும், அதுல மாற்றம் இருக்கக்கூடாது.
அப்புறம் எட்டு மணிக்கு தினமும் இட்லி, அந்த இட்லிக்கு அவருக்கு மூன்று வகையான சட்னி நான் கொடுக்கணும். அதுக்கு பிறகு மதியம் லஞ்சுக்கு தினமும் ஒரு கூட்டு இருக்கணும், புதிதாக ஒரு குழம்பு இருக்க வேண்டும், புதிதாக பொரியல் இருக்க வேண்டும். அப்புறம் ஆபீஸ் டைம் மூணு மணிக்கு மறுபடியும் திரும்ப வருவாரு, ஒரு டீ ஒரு ஸ்நாக்ஸ் தயார் பண்ண. அப்புறம் இரவு மறுபடியும் மதியம் வச்சேன்னா சாப்பிட மாட்டாரு, நைட்டு புதுசா வேணும். இப்ப இது இந்த ரொட்டேட் அவங்களுடைய மன உளைச்சல். இப்ப இது வந்து ஒரு இந்த அம்மா காரணம் சொல்றாங்க. இது ஒரு யோசித்து பார்க்கும்போது ஒரு பெண்கள் எந்த அளவுக்கு உளவியலா அவர்கள் மனதிற்குள் பெரும் சிரமத்தை உள்ளடக்கி இருக்கிறார்கள் என்பதும் நம்மால் புரிகின்றது. அன்றாட வாழ்க்கையில பெண்கள் பல்வேறு சிரமங்களை அடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சின்ன சின்ன நம்ம பார்ப்பதற்கு அது சாதாரண விஷயங்களா தெரியும். அந்த விஷயத்துல கொஞ்சம் மாற்றம் செஞ்சாங்கன்னா குடும்பமே சிதைஞ்சிடும். ஒரு நாள் காலையில பெண்கள் டிஃபன் செய்யலைன்னா முடிஞ்சு. ஒரு நாளைக்கு கடையில ஆண்கள் வாங்கி கொடுப்போம், எத்தனை நாளைக்கு வாங்கி கொடுப்போம்? ஒரு ஆணுடைய அத்தனை விஷயங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பெட்டகமாக பெண்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவனுடைய குழந்தைகளையும் அவனுடைய சொத்துக்களையும் அனைத்தையும் பாதுகாக்கக்கூடிய பெரும் பெட்டகமாக பெண்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு பக்கம் ஆண்களுடைய பங்களிப்பும் இருக்கிறது, இன்னொரு பக்கம் பெண்களுடைய பங்களிப்பும் இருக்கிறது. இப்ப ரெண்டு பேர்த்தையுமே நம்ம குறை சொல்ல முடியாது, ரெண்டு பேருமே நிகருக்கு நிகரா சரிசமமா இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் பெரிதும் யார் காரணம்? குடும்ப மகிழ்ச்சிக்கு நம்ம தலைப்பு அதனாலதான் ஒரு புள்ளி வச்சு போட்டுறாங்க. பெரிதும் யார் மகிழ்ச்சிக்கு யார் காரணம்னா ரெண்டு பேரும் தான். பெரிதும் யார் காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் சொன்னோம்னா, அதாவது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்ற பொழுது, வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்வ மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் நின்றும் இருக்கின்றது, நாம் உங்களுக்கு ஜோடிகளை மனைவிமார்களை உங்களில் நின்றும் படைத்திருக்கின்றோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணத்தை சொல்றோம். உங்க மனைவிமார்கள்ல ஜோடி நாம் உங்களுக்கு படைச்சிருக்கிறோம்னு சொன்னோம்னா அதுக்கு காரணத்தை சொல்லுகின்ற பொழுது சக்கீனா லிதஸ்குன இலைஹா, அந்த பெண்ணிடத்திலே நீங்கள் சக்கீனத் என்கின்ற அமைதி, ஒரு அமைதியை நீங்கள் பெறுவதற்காக வேண்டி இந்த திருமணத்தை உங்களுக்கு பெண்களை உங்களில் நின்றே நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நபீனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ் படைச்சிட்டு, அல்லாஹ் படைச்சதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு தனி நபர் தானே, தனி நபரா இருந்ததற்கு பிறகு அல்லாஹ் அவர்களை அமைதிப்படுத்துவதற்கு, ஆத்மார்த்தப்படுத்துவதற்கு அல்லாஹ் ஹவா என்கின்ற ஒரு பெண்ணை தான் அல்லாஹ் படைத்தார். அது மாத்திரம் அல்ல, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஹி செய்தியை அவர்களுக்கு இறங்கிய பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலை தடுமாறி போய் நின்றார்கள். என்ன செய்கிறதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படி தரு தடுமாறி போய் இருக்கின்ற பொழுது அந்த நபி அவர்களை இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் இறங்கிய குர்ஆன் செய்தியை சுமக்காமல் தளர்ந்த பொழுது அவர்களை ஆத்மார்த்தப்படுத்தியது, அவர்களை உற்சாகப்படுத்தியது ஒரு பெண், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. சமூக வரலாறுல சமூகத்தில் அங்க மாத்திரம் அல்ல, குடும்பங்களிலும் தான், குடும்பங்களிலும் தான் இன்றைக்கு நாம வசிக்கக்கூடிய குடும்பங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஆண் இல்லைன்னு சொன்னா அந்த குடும்பம் எப்படி நகர்ந்துடும்? ஒரு ஆண் இல்லைன்னா கூட அந்த குடும்பம் என்ன செஞ்சிடும்? நகர்ந்துடும். ஆனா ஒரு பெண் இல்ல, ஆண் சரியில்லைன்னா கூட ஆண் சரியில்லாம எத்தனையோ குழந்தைகள் மிக டேலண்டா பிள்ளைகளை வளர்த்து எடுத்துறாங்க தாய்மார்கள். ஆனா ஒரு பெண் இல்லை என்றாலும் அல்லது ஒரு பெண் சரியில்லை என்று சொன்னாலும் அந்த குடும்பம் படக்கூடிய இன்னல்கள் அது நான் வந்து வார்த்தைகளால சொல்லி புரிய வேண்டிய விஷயம் இல்லை. அப்படிதானங்க? ஒண்ணுமில்லை. ஆண்கள் வந்து ஒரு வதக்கு, ஒரு பொய்யான ஒரு வாதம் என்னன்னா, திருமணமா ஐயோ அப்படின்னு சும்மா வார்த்தை, மனைவி ஊருக்கு போயிட்டா ஜாலின்னு வெறும் வார்த்தையாது, வெறும் வாட்ஸ்அப்ல வரக்கூடிய பொய் தான். ஒரு பெண் வீட்டில் இல்லை என்று சொன்னால் ஒரு நாள் அல்லது அந்த ஒரு ஒரு நேரம், ஒரு உறவு, ஒரு உறவுனுடைய நேரம் வீடே வந்து ஒரு நிசப்தமா கிடக்கும். அப்படிதானே இது யதார்த்தம் தானே இது. ஒரு பெண் இல்லைன்னு சொன்னா அந்த வீடு வந்து ஒரு அலங்கோலமா கிடக்கும். ஒரு ஆண் பத்து நாளைக்கு ஊருக்கு போயிட்டு வர்றாரு, வியாபாரமா போயிருக்கிறாரு, வருவாரு, அவ்வளவுதான். அவர் இல்லைங்கிற அந்த ஒண்ணுதான் இருக்குமே தவிர வீட்டுல மத்த குறைகள் எதுவுமே தெரியாது. ஆனா ஒரு பெண் இல்லை என்று சொன்னால் என்ன செய்கிறோம்? வீடே அலங்கோலமாக கிடைக்கும், அங்க அமைதியும் சந்தோஷமும் இருக்காது. இன்னும் சொல்ல போனால், அதாவது குடும்பத்தை மகிழ்ச்சியாக்குவது பெண்கள் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அது பெண்கள். ஏன்னா அவங்க நினைச்சாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயத்தையும் கலவரமாக்கவும் முடியும்.
புரிஞ்சா? எவ்வளவு பெரிய விஷயத்தையோ கலவரமாக்கவும் அவங்களுக்கு முடியும். அப்படிதானுங்க? கலவரமா அவங்க நினைச்சு எது வேணாலும் முடியும். ஒரு பெரிய ஃபங்க்ஷன்ல இருக்கிறோம், நாம கூட்டிட்டு போயிருப்போம். நீங்க வந்து அந்த ஃபங்க்ஷன் கலகலப்பா மகிழ்ச்சியா முடியணும்னு சொன்னா ஒவ்வொரு ஆணும் அம்மா பேசாம இரு. இப்ப அவங்க அவங்க நாடுறாங்க, ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்குது. புரிஞ்சுங்களா? இப்ப நம்ம ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்குது. அப்ப பெண்கள் இது மாத்திரமல்ல, சமூகத்திலையும் சரி, ஆண்கள் பொருளாதாரம் என்ன கொடுத்தாலுமே சமூக இன்னும் சொல்ல போனா இப்ப இந்த அறிவாலய நகரனுடைய வளர்ச்சியினுடைய பெரும் பெண்களிப்பு பெரும் பங்களிப்பு தாய்மார்கள். அப்படிதானேங்க? அதுல மாற்று கருத்து இல்லை. எங்க கட்டுமேரும் அப்படிதான் இருந்துச்சு. கட்டுமேரும் அப்படிதான், பெண்கள் தான் அவங்களுடைய. அப்ப சமூகத்திலே பெண்களிடத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த தன்மையை கொடுத்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனா எங்களை போன்ற ஆலிம் உலமாக்களை உருவாக்குவதனுடைய பெரும் பங்களிப்பு தாய்மார்களுக்கு தான் இருக்குது. எங்களை போன்ற ஆலிம் ஹாஃபில்களை உருவாக்கியவர்கள் யாருதான்? பெண்கள் தான். சரி, இந்த பெண்கள் இந்த பெண்களை கொண்டுதான் குடும்பம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றது என்று நான் சொல்வதை காட்டிலும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார். ஒரு ஆணுடைய மகிழ்ச்சிக்கு காரணங்களை நாலு கூறினார்கள். அதில் ஒன்றை கூறி காட்டினார்கள், அல் மர்அத்து சாலிஹத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்ப என்ன ஹஸ்ரத், ஆண்கள் நினைக்கலாம், என்ன நம்ம வீட்டில எல்லாம் மகிழ்ச்சி இல்லை, உங்க மனைவிமார்களை சாலிகானவர்களாக ஆக்கிவிடும். பெண்கள் நினைத்தால் ஒரு குடும்பத்தை எங்கு வேண்டுமானாலும் கொண்டு போக முடியும். தாய்மார்கள் கொண்டு வருகிறார்கள். தாய்மார்கள் என்ன செய்கிறார்கள்? குடும்பத்தை பெரிய அளவிற்கு கொண்டு வருகிறார்கள். ஆக நான் ஒரு ஆணாக இருந்தாலும் வாதங்களில் ஆண் நபர்களை சார்ந்தவர்கள், ஆண்களை சார்ந்து அவர்களுடைய வாத திறமைகள் பலமானதாக இருந்தது. இப்ப மார்க் போடுறதுன்னு வச்சுங்களேன், ஐம்பத்தொன்னு ஐம்பது இப்படி நான் சொல்லிடுவேன். வாதத்துல வாதத்துல இவர்களுடைய பேச்சுல இவர்கள் எடுத்து வைத்த விஷயங்கள்ல வந்து ஒரு வாதத்திற்கு தீர்ப்பு வழங்குவதாக இருந்தால் ஆண்கள் தான் இவங்க வாதத்தை எடுத்து நான் சொல்லிடுவேன். ஆனா பிராக்டிக்கலா மார்க்கத்தினுடைய கருத்துக்களும் உலக நடைமுறையையும் வைத்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்ற நிலைக்கு நாம் வருவோம் என்று சொன்னால் ஒரு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் பெண்கள் தான், பெண்கள் தான் என்று தீர்ப்பளிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.